இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக நம்மளே ஆக்டிவேட்டர் வந்துட்டு மேக் பண்ணது ரொம்ப சிம்பிள். ஷார்ட்ஸ் வீடியோ வந்துட்டு போட்டிருக்கோம், நேற்று தான் அப்லோட் பண்ணோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், சேர்க்கணுன்ட்டுலாம் இல்லை. சால்ட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், சேர்க்கணுன்ட்டுலாம் இல்லை, இருக்குது அப்படின்னா சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்குறது கோதுமை மாவு தான். இது வந்துட்டு அப்பைக்கப்பைக்கு நீங்கள் இடையில இடையில நல்லா அந்த கோதுமை மாவு பிசைவோம் இல்லையா சப்பாத்திக்கு, அந்த அளவுக்கு பிசைகிற அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இடையில நிறையா டைம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பேன்.
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சமையல் எண்ணெய் தான். சமையலுக்கு நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஓகே, அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், செம்ம க்யூட்டாகவே வந்துட்டு எல்லாமே நல்லாவே சூப்பராக வந்துடுச்சு. இதுவே தான் நம்ம வந்துட்டு ஸ்லைமாகவும் யூஸ் பண்ண போகிறோம், க்ளேவாகவும் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டுக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டில் பாருங்கள், நான் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் இதுக்கு வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன்னா ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்ச நேரம் நம்ம வந்துட்டு விளையாண்டுட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு க்ளே எப்படி வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா விளையாடலாம் பாருங்கள். கையில் சுத்தமாகவே ஒட்டலை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் அதில் ஜாலியாக ஃபஸ்ட்டு வந்துட்டு விளையாடலாம். இப்போ ஸ்லைம், இது வந்துட்டு ஸ்லைம் இல்லாமல் விளையாடுறோம், ஓகேவா? ஓகே, ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டோம். ஸ்லைமுக்கு வந்துட்டு 100% ஒர்க் ஆகுது. செம்ம க்யூட்டாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது, விளையாடுறதுக்கு ஜாலியாக இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு க்ளே வந்துட்டு எப்படி வருதுன்னு பார்த்துடலாமா? அதுவுமே செம்மையாக வந்துச்சு. நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஆர்ட் வந்துட்டு பண்ணி காமிக்கிறேன். ஆர்ட் பண்ணுறன்ற பேரில் சூனிய பொம்மை மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருந்தேன். ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சும்மா அதில் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸ்லைமாவும் யூஸ் பண்ணலாம், நம்ம க்ளேவாகவும் யூஸ் பண்ணலாம். செம்மையாக இருக்குது. லாஸ்ட்டில் இந்த என்னோடய ஆர்ட்டை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ காமெடியாக இருக்குன்னு. கண்டிப்பாக வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா செம்மையாக விளாடுவாங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நானே அவ்வளோ என்ஜாய் பண்ணி ரொம்ப நேரமாக விளாண்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு பண்ணி கொடுங்க. ரொம்பவே சிம்பிள் தான், ஆனாலும் வந்துட்டு ஜாலியாக விளாடுவாங்க ரொம்ப நேரம். நம்ம க்ளே வந்துட்டு கடையில் வாங்க தேவையில்ல. இது மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ஸ்லைமாவும் க்ளேவாவும் அவ்வளோ ஜாலியாக விளாடுவாங்க. சூப்பராக விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. களிமண்ணில் விளாடுவோம் இல்லையா, அது மாதிரி. அதை விட அது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது.
ஒரு வழியாக என்னோடய ஆர்ட்டை வந்துட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், இதை பார்த்துட்டு நான் என்ன தான் வரைஞ்சிருக்கேன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்க ஃபர்ஸ்ட்டே அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை கையில் வந்துட்டு பலூன் வச்சுருக்கான். எவ்வளோ கொடூரமாக இருக்குது பாருங்கள். ஒரு சூனியக்கார பொம்மை மாதிரியே இருக்குது. ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா உடனே வந்துட்டு அதை ஃபுல்லாக கலைச்சிட்டேன். ரொம்பவே பயமாக இருக்குது அதை பார்த்தோன்னே. ஓகே காய்ஸ், இதோட நம்ம விளையாடுறத வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரமே விளாண்டுட்டோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே ஜாலியாக இருக்குது. நம்ம வந்துட்டு ஒரே விஷயம் தான் பண்ணோம். அதாவது நம்ம ஸ்லைமு க்ளே ரெண்டையுமே ஒரே இதில் வந்துட்டு மேக் பண்ணிட்டோம். ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது. 100% நான் வந்துட்டு ஓகேன்னு சொல்லுவேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம நிறைய பேர் நம்ம சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் பாய் சொல்லிட்டேன், உடனே வீடியோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. கடைசியாக ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு ஒரு ஸ்லைம் மேக் பண்ணேன் பிங்க் கலரில். அந்த வீடியோ வந்துட்டு இப்போ இல்லை, ஏன்னு கேட்டிங்கன்னா தெரியாமல் டெலிட் ஆகிடுச்சு. எப்படி ஆச்சுன்னு தெரில. எடுத்த நானே ஃபஸ்ட்டு தெரில, பட் எடுத்தேன், ஆனால் அது காணாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு அதை மூடி வைக்காமல் மூடி தான் வச்சுருந்தேன். பட் காற்று போயிருக்கும் போல். அது வந்துட்டு ஒரு மாதமாகவே ஆகிடுச்சு, க்ளேவாகவே மாறிடுச்சு. ஆனாலும் சூப்பராக ஒர்க் ஆகுது. க்ளேக்கு மட்டும் ஸ்லைம் இல்லை, க்ளேக்கு வந்துட்டு சூப்பராக ஒர்க் ஆகுது. அது வந்துட்டு எந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அந்த வீடியோ எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணது சூப்பராக க்ளேவும் ஸ்லைமும் வந்துட்டு மேக் பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. 100% குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தாங்க. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. இதை வந்துட்டு ஒரு பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.